Hi, கூப்பிட்டுவா? I'm fine,
Jaswin, பிக்சரை பார்த்து கவுண்ட் பண்ணணும். கவுண்ட் பண்ணிவிட்டு என்ன நம்பர்னு சர்க்கிள் பண்ணணும், ஓகேவா?
Mm, okay.
கவுண்ட் பண்ணுங்க.
One, two.
ம் ம்
Two,
ம் சர்க்கிள் பண்ணுங்க.
Circle.
Two ஃபுல்லாக சர்க்கிள் பண்ணுங்க.
Two,
ம் எப்படி சர்க்கிள் பண்ணணும்?
circle. One.
இங்கே பாருங்க, அப்படி சர்க்கிள் பண்ணணும், ஓகேவா? ம் இங்கே கவுண்ட் பண்ணுங்க.
Okay. One, two, three, four.
ம் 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 சர்க்கிள் பண்ணுங்க.
Four இங்க. அம்மா, எனக்கு போட்டுக்கு போங்க.
நீங்கள் சர்க்கிள் பண்ணுங்க.
அம்மா, அந்த போட்டுக்கு பீச்ச போட்டுக்கு.
ஆ ஃபோர் சர்க்கிள் பண்ணுங்க.
இந்த
ஆ
எனக்கு
ம் ஓகே.
ஓகே.
நெக்ஸ்ட்டு இங்கே
This this
ம் ட்ரீ எத்தனை இருக்கு?
one.
ஆ circle பண்ணுங்க.
Ah.
இங்கே இங்கே இந்த லைனில் ட்ரீக்கு நேராக. ஆ இங்கே எங்கே இருக்கு? நம்பர் ஒன் எங்கே இருக்கு?
Number one.
Circle பண்ணுங்க.
Ah. My four. Ah.
அடுத்து இங்கே
Ten.
ம் கவுண்ட் பண்ணுங்க.
One, two, three, four, five.
ம் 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 ம்
Five இங்க.
ம் சர்க்கிள் பண்ணுங்க.
Ah. Circle.
ம் அடுத்து இங்கே
Fish.
ம்
One kaka பண்ணுவா.
ம் சர் கவுண்ட் பண்ணுங்க.
One, one, two, three.
ம்
Ting, ting,
ம் சர்க்கிள் பண்ணுங்க.
Circle.
Very good. ம் next join the dots.
Hmm. And the
ம் ஒன்லேருந்து டென் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் டாட்லேருந்து டாட் வந்து கனெக்ட் பண்ணணும், ஓகேவா? ஜாயின் பண்ணணும், ஓகேவா? ஒன் எங்கே இருக்கு?
Number one.
ஆ இந்த டாட்லேருந்து அடுத்த டாட்டு ஒன்றில் வைங்க பென்சிலை.
Please take இங்க வையா.
இங்கே இங்கே வைங்க. ம் இங்கேருந்து டூக்கு ஜாயின் பண்ணுங்க.
ஆ.
ஓகே, அடுத்து அடுத்து என்ன நம்பர் இருக்கு?
Number three.
ஆ
Doctor பண்ணுவா.
ஆ பண்ணுங்க. ஆ அடுத்து
Number four.
ஆ
Four.
Next
Num
five.
five.
ம்
Huh?
Next.
Number six.
ம் next.
Number seven.
Next.
Number eight.
Next.
Number six. Number nine.
ம் very good.
Number nine.
Next.
Number ten.
Thank you ma'am சொல்லுங்கள்.
Thank you, ma'am. Thank you, ma'am.